வணக்கம். ஜோதிடத்தில் நாம் ஓரை என்று ஓரையும் வேலையும் என்று கேள்விப்படுவோம். ஓரை என்பது என்ன? நாம் ஆங்கிலம் சொல்லுவோம்னா 1 ஹவர்ஸ். அதே போல் நாம் சொல்கிறோம்னா 1 மணி நேரம். இதைத்தான் ஜோதிட பாஷையாக ஜோதிட ரீதியாக ஓரை என்கிறோம். ஓரை என்பது எப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு கிழமை உள்ளதோ, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, அதே போல் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஓரையும் உள்ளது. எந்த கிழமை வருகிறதோ, உதாரணத்திற்கு ஞாயிற்றுக்கிழமையாக வந்தால் அந்த கிழமையின் ஆதிபத்தியர் சூரியன். அது அவருடைய முதல் அந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் 1 மணி நேரம் என்பது சூரிய உதயத்தில் இருந்து அந்த முதல் 1 மணி நேரம் என்பது சூரிய ஓரை. அதே போல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்தின் முதல் ஆக வரக்கூடிய அந்த நாளை அந்த கிரகத்தின் ஓரை என்கிறோம். சூரியன் தந்தை காரகன், பிதுர்காரகன் என்கிறோம். அதே போல் அரசு அதிகாரம் போன்ற அதிகாரிகளை சந்திப்பது, அரசு சம்பந்தப்பட்ட சலுகைகளை பெறக்கூடிய செல்வது, இது போன்ற செல்வதற்கு நாம் சூரிய ஓரை பயன்படுத்த வேண்டும். விவசாயம் சம்பந்தப்பட்ட சந்திரன் மாதுர்காரன், விவசாயம் சம்பந்தப்பட்ட நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்வதற்கோ, நீர் பாசனங்கள் இது போன்ற ஏதாவது ஒன்று செய்வதற்கு சந்திர ஓரையும், அதே போன்று செவ்வாய் ஓரை நிலம் கட்டி சகோதரராகிய செவ்வாய் ஓரையில் நிலம் கட்டிடம் நிலம் வாங்குவது போன்ற செயல் செவ்வாய் ஓரையில் நாம் செய்யலாம். புதன் ஓரையில் கல்வி நிலையங்கள் செல்வது போன்ற விஷயங்களையும் செய்யலாம். குரு ஓரையில் பணம் வாங்குவது, பணத்தை கொண்டு நம்முடைய வீட்டில் வைப்பது, பணப்பெட்டகத்தில் வைப்பது, நம்முடைய அலமாரியில் வைப்பது போன்ற பணம் வாங்கல் கொடுத்தல் போன்ற விஷயங்களை நாம் தொடர்ச்சியாக செய்வதற்கு குரு ஓரை சுப ஓரையாக பயன்படுத்தலாம். அடுத்து சுப ஓரையாக சுக்கிர ஓரை. ஒரு பெண் பார்க்கும்போது திருமணம் நிச்சயம் செய்வது, ஒரு பெண்ணிடம் காதலை, உங்களுடைய காதலை சொல்வது, இது போன்ற நிகழ்வுகளுக்கு நீங்கள் சுக்கிர ஓரையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். சனி ஓரை என்ன செய்யலாம்? கடனை அடைப்பதற்காக நீங்கள் கடன் பிரச்சனை இருக்கிறா, உங்கள் கடன் இனிமேல் வரக்கூடாதா, அதற்கு நீங்கள் எதை பயன்படுத்த வேண்டாம், சனி ஓரையைத்தான் பயன்படுத்தும். ஏன்னால் சனி ஓரை செய்தால் திரும்பி அது வராது. அதற்கு கெட்ட காரியங்களாக கெட்ட விஷயமாகிய நம்முடைய கடன், வம்பு, வழக்கு இது போன்ற விஷயங்களை சனி ஓரையில் கடன் திரும்பி கொடுக்க போன்ற விஷயங்களை சனி ஓரையில் செய்தால் திரும்ப அந்த பிரச்சனை நமக்கு வராது. ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு ஓரை உள்ளது. சுபகாரியங்களை குரு ஓரையிலையும் சுக்கிர ஓரையிலையும் செய்து கொள்ளலாம். திருக்குறிப்பு தொண்டன் தொழில் நிலையம், காரைக்குடி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.